சில இடத்துல வைரவருக்கு படைக்கின்ற பொழுது கள்ள சாராயம் வச்சுதான் படைப்பார்கள். அது அவர்களுடைய ஆச்சாரம். இந்த ஆச்சாரத்தின்படி வழிபடுவதற்கு கூட ஆகமங்களில் சொல்லியிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட இடங்களிலே அப்படி வழிபடுவதை அதை அவர்கள் ஒன்றும் தடை சொல்லவில்லை. இது மற்ற இடங்களிலே என்னென்ன இடங்களிலே அப்படி வழிபடலாம் என்றதை பற்றி சொல்லி இருக்கின்றது. அப்ப அந்த அந்த வழிபாட்டின்படி அவர்கள் செய்து கொண்டு வந்தால் அந்த அந்த என்படி செய்வார். அங்கே ஆகமங்கள் இல்லை, ஆகமத்துக்கு அப்பாற்பட்ட வழிபாடு இருக்கின்றது. அங்கே இந்த விதப்படி வழிபடலாம் என்ற விதிவிலக்குகள் இருக்கின்றது.
இப்போ டாக்டர் இந்த
இது ஆகமத்திலேயே சொல்லி இருக்கிறார். காமிகாமத்தில் இருக்குது. காமிகாமத்தில் ஒரு இடத்துல சொல்றார், சாமுத்திரம் பிருங்கராஜாய மற்சயம் மத்ஸ்யோதனம் மிருகே தத்யாத். இது பிருங்கராஜனுக்கு சமுத்திரத்து மீனையும் மிருகருக்கு மீனோடு கூடிய அன்னத்தையும் சமர்ப்பிக்க வேண்டும். இது ஆகமத்தில் இருக்குது. ஆனால் ஆகம பூஜைக்கு அப்பாற்பட்ட முறை. அடுத்தது மாதிரி ஆகமத்துக்கு அப்பாற்பட்ட முறையில காமிகாமத்திலேயே இருக்கு. உருத்திரருக்கு மாமிசமும் அன்னனுமாம், ஆபருக்கு மீனும் ஆபவர்சருக்கு மாமிசத்தையும் சமர்ப்பிக்க வேண்டும். ருத்ராயமாம் சமன் நம்ஸ்தாத் ஆபா மத்யஸ் ஜம் மாம்ச சஞ்ச என்று வருகின்றது. அப்ப இது வந்து ஆகம வழிபாட்டுக்கு அப்பாற்பட்ட முறையை அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். வீடுகளிலே எந்த வீட்டில் போய் செய்கிறோமோ அந்த வீட்டுக்குரிய உபச்சாரம் இருக்க வேண்டும். இப்ப சில வீடுகளில் மச்ச மாமிசம் சாப்பிட வீடுகளில் அவர்கள் அப்படி வழிபடுகிற முறை இருக்கின்றது. இப்ப இறந்த பிறகெல்லாம் எட்டு செலவு ஒன்று இருக்கின்றது இல்லையா, அதெல்லாம் ஆகமத்தில் இல்லையே. எட்டு செலவு ஆகமத்தில் இருக்கின்ற ஒன்று இல்லையே. அதான் சொல்லுவார்கள். இன்னொரு காமியாவும் சொல்லுது, தேவக்கிரகத்தில் ஹவிஸ். தேவக்கிரகம்டா சுத்த அன்ன போஜனம் சாப்பிட்ற பிராமணர்கள் மற்றது சைவக்காரர்கள் வீட்டில் வந்து சுத்த அன்னம். ராஜக்கிரகத்தில் மாமிச அன்னம், ராஜனுடைய இடத்துல மாமிச அன்னம் படைக்கிறார்கள். சூத்திர கிரகத்தில் கள்ளும் மது கூட கொடுக்கிறார்கள் கூறப்பட்டது. ஏனைய இடங்களிலே தேன் சேர்த்துக் கொள்ளலாம். இதுவும் காமிகாமத்தில் இருக்குது.
அது நைவேத்தியத்தை சொல்லப்படுதா?
இது வந்து ஆகமத்துக்கு அப்பாற்பட்ட வழிபாட்டு முறைகளுக்கு கைட்லைன்ஸ் கொடுக்கணும்.
ஆமாம், ஓகே ஓகே
ஆனபடினாலே இந்த நீங்கள் எந்த கோயில் எப்படி ஒரு கோயிலில் மூல விக்கிரகம் ஆகம முறைப்படி ஸ்தாபித்து யந்திரம் ஸ்தாபித்து முன்னாலே பலிபீடம் வைத்து கொடிமரம் வைத்து நீங்கள் ஆகம பூஜை நடத்தினால், அல்லது மடாலயமாக இருந்தாலும் கூட அங்கே விக்கிரகம் ஸ்தாபிக்கப்பட்ட ஆகம பூஜை நடத்தினால், அங்கே இந்த சபைகளிலே பங்கேற்பவர்கள் மச்ச மாமிசம் தவித்திருக்க வேண்டும்.
இருந்தால்
தினசரி தங்களுடைய தனிப்பட்ட பூஜை வழிபாடு ஜபம் செய்ய வேண்டும்.
இப்போ டாக்டர், நான் இப்போ கேட்குற இன்னொரு கேள்வி என்னவென்றால், இதில் நான் மறந்து விடுவதற்கு முதல் இதை கேட்க விரும்புகின்றேன். அதாவது வந்து இந்த ஆலயங்களிலே சுற்றுப்பிரகாரம், அதாவது வந்து நாங்கள் வலம் வருகின்ற போது சண்டேஸ்வரர் சன்னதியிலே நாங்கள் வழிபடுகின்ற முறையை பற்றி சொன்னீர்கள். நவக்கிரக வழிபாடு பற்றி 2-3 விதமாக பல்வேறு நூல்களிலே குறிப்பிடப்பட்டிருப்பதை நான் பார்த்தேன். அதிலே பலருக்கும் பல ஐயங்கள் இருக்கலாம் நினைக்கின்றேன். சில பேர் ஒரு முறை இடமிருந்து வலமாக வணங்கிவிட்டு வருகின்றார்கள். சில பேர் 3 முறை இடமிருந்து வலமாக அந்த சண்டேஸ்வரர் நவக்கிரக சன்னதியை வணங்குகிறார்கள். ஒரு சில நூல்களிலே குறிப்பிடப்படுகின்றதன் படி பார்த்தால், அதாவது 9 முறை, அதாவது நீங்கள் 7 முறை இடமிருந்து வலமாகவும் 2 முறை வடமிருந்து இடமாகவும் வணங்கித்தான் வணங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. அது ராகு கேதுவுக்கு மாற்றி சொல்கிறார்கள். இதிலே எது சரியானது?
முதலாவதாக நவக்கிரக வழிபாட்டில் பார்க்கின்ற பொழுது நவக்கிரக வழிபாடு ஸ்தாபனத்திலேயே அந்த வித்தியாசம் இருக்கின்றது. அதாவது ஆதி காலத்திலே நவக்கிரகங்கள் வந்து அதாவது என்ன சொல்வார், தனி சந்நிதிகள் இருக்கவில்லை.
ஆமாம், இருக்கிற தகவல் நான் அறிகின்றேன்.
அதாவது வியாழன், சுக்கிரன், சூரியன் ஆகியோருக்கு இந்த கர்ப்ப கிரகத்திலேயே உட்புறத்திலேயும் அந்த சுவரிலேயும் விக்கிரகங்கள் அமைக்கின்ற வழிபாடு ஆமோக இருக்கின்றது. ஆனால் அந்த தனிச்சந்நிதிகள் இருக்கின்ற இடத்திலே நீங்கள் வழிபடுகின்ற பொழுது இப்போ சூரியனுக்கு வந்து 2 நமஸ்காரம் செய்யலாம், 2 முறை நமஸ்காரம் செய்யலாம் என்ற விதி இருக்கின்றது. பிரதட்சிணமாக முழுக்க சுட்டுகின்ற பொழுது நீங்கள் 3 முறை சுற்றலாம் அல்லது 9 முறை சுற்றலாம். அதிலே எந்த விதமான ஆட்சேபனையும் கிடையாது. அப்பிரதட்சிணமாக சுட்டுகின்ற முறை வந்து இப்போ சிலர் வந்து இப்போ ராகு கேது சந்நிதி தனியாக இருந்தால் நீங்கள் அங்கே அப்பிரதட்சிணமாக சுற்றலாம். ஏன்னா ராகு கேது என்ற சஞ்சாரம் வந்து மற்ற விதமாக வருவதனால் வருகின்றது. ஆனால் மொத்தமாக இருக்கின்ற பொழுது நீங்கள் மொத்தமாகத்தான் சுட்டுகிறீர்கள். சூரியன் தான் அங்கே அதிதெய்வம். சூரியனை வைத்துத்தான் அங்கே மற்ற வழிபாடு எல்லாம் இருக்கின்றது. சூரியனை மையமாக வைத்துதான் மற்ற வழிபாடெல்லாம் இருக்கின்றது. ஆகவே நீங்கள் எந்த கிரகத்தை வழிபட்டாலும் அந்த கிரகம் சூரியனை சுற்றுகின்ற விதமாக நீங்கள் கும்பிட வேண்டும். ராகுகேதுக்கள் மட்டும் தனி சாயா கிரகங்கள். அவை வந்து எல்லா கிரகங்களும் வலம் செல்ல ராகுகேதுக்களின் சஞ்சாரம் தெரியும். ஜோதிடம் பார்ப்பவர்களுக்கு தெரியும். அது இடமாக செல்லும், அப்பிரதட்சிணமாக செல்லுகின்ற கிரகங்கள். அதனால அது தனிச்சன்னதி இருக்கின்ற கோயில்கள் அருமை, நாங்கள் பார்ப்பதில்லை. ஆகவே பொதுவாக வழிபாட்டின்படி நீங்கள் மினிமம் 3 முறை தனியாக கும்பிட வேணும் என்றால், தனியாக சுற்றி கும்பிட வேணும் என்று இல்லை. நீங்கள் கோயில் வருகின்ற பொழுது பிரகாரத்திலே வழிபட்டு உங்களை வழிபாட்டை முடித்துக் கொண்டு வரலாம். முதலே சொல்லியிருந்தேன். தனிச்சன்னதி இருந்து அதை சுற்றி வழிபட வேண்டும் என்றால் ஆக குறைந்தது 3 முறை வழிபட்டு கொண்டு வரலாம். சூரியனுக்கு தனி சன்னதி இருக்கின்றது, சூரியனுக்கு தனி கோயிலே இருக்கின்றது. ஆகம விதிப்படி சூரியனுக்கு கோயில் அமைந்த ஒரே ஒரு இடம் தமிழ்நாடு சூரியனார் கோயில். வேறு எந்த இடத்துலையும் ஆகம விதிப்படி சூரியனுக்கு கோயில் கிடையாது. வட இந்தியாவிலே குஜராஹோ என்ற இடத்துல இருக்கின்றது. அது ஆகம விதிப்படி அமைந்த கோயில், ஆனால் பூஜை இல்லை ஆகம விதிப்படி. அப்போ இந்த கோயில்களிலே வந்து நீங்கள் வழிபடலாம், சுற்றி வழிபடுகின்ற முறைமையெல்லாம் இருக்கின்றது. 9 முறை சுற்றி வழிபடலாம். மற்றது சூரியனுக்கு தனி என்றால் 2 முறை வழிபடக்கூடிய முறையும் இருக்கின்றது.
இன்னொரு முக்கியமான கேள்வி கேட்கலாம் நினைக்கின்றேன், பொதுவான கேள்வியாக இருக்கின்ற காரணத்தினாலே. அந்த காலத்திலே ஆலயங்களை அரசர்கள் கட்டினார்கள். அது அரசர்களுடைய நிர்வாக கட்டமைப்பை கொண்ட முக்கிய இடங்களாகவும், அரண்மனையைப் போல பாதுகாப்புக்குரிய இடங்களாகவும், தங்களுடைய திரவியங்களை சேகரித்து வைக்கிற திரைசேரிகளாகவும், மக்கள் வரி செலுத்துகின்ற, இல்லையென்றால் பஞ்ச காலத்திலே மக்களுக்கு உணவளிக்கின்ற உணவுக் கூடங்களாகவும் ஆலயங்கள் சிறந்து விளங்கின. அது மக்கள் சொத்தாக இருந்தது, மன்னனுடைய சொத்து, மக்கள் சொத்து. இன்றைக்கு தனிப்பட்ட முறையிலே ஆலயங்கள் எழுப்பப்படுகின்ற முறைமை வந்திருக்கிறது. இந்த ஆலயங்களிலே இருக்கின்ற பெறப்படுகின்ற நிதியை, அதாவது அந்த நிதியை பெற்று அதை பயன்படுத்துகிற போது அதை ஆலயத்தினுடைய செலவுகளுக்காக, ஆலயத்தினுடைய நிர்வாக பொறுப்புகளுக்காக ஒரு பகுதி எடுத்துக்கொண்டாலும், மறுபகுதியை பராமரிக்கின்ற முறையிலே பல்வேறு விதமான விடயங்கள் இருக்கின்றன. பொதுவாக நீங்கள் சொல்வது போல சிவன் சொத்து குலநாசம் என்று சொல்லுவார்கள். அதாவது ஆலயத்திலிருந்து வருகின்ற நிதியை கொண்டு குடும்பம் நடத்தலாமா, குடும்ப சொத்தாக அதை ஆக்கிக் கொள்ளலாமா என்கிற ஒரு மிகப்பெரிய முக்கியமான கேள்வி இருக்கிறது. அந்த கேள்வியை நான் உங்களிடமிருந்து கேட்டு தெரிந்து கொள்கிறேன்.
நல்ல ஒரு கேள்வி. அந்த காலத்திலே ஆலயங்கள் பார்த்தால் ஒரே நாளிலே எழுப்பப்பட்ட ஆலயங்கள் அல்ல. தஞ்சை பெரிய கோயில் கூட அதற்கு முன்னரே அங்கே ஒரு சிவன் கோயில் இருந்திருக்கின்றது, பாடல் பெற்றிருக்கிறது. தான் அதை தேவார வைப்பு தலங்கள் என்று சொல்வார், குறிப்பிடப்பட்ட தலங்கள். அதைத்தான் ராஜராஜன் பின்னர் கட்டினான். சிதம்பரம், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், வைத்தீஸ்வரன் கோயில் எல்லாம் பல ஆண்டுகளாக பல பல மக்களுடைய மன்னர்களுடைய தலைமுறை தலைமுறையான பங்களிப்பினால் உருவாக்கப்படுகின்றதான் கோயில்கள்.
ராமேஸ்வரம் எல்லாம் எத்தனையோ ஆண்டுகள், எத்தனையோ மன்னர்கள்.
அடுத்தது அந்த ஆலயத்தை மன்னர்கள் பயன்படுத்தினார்கள். எப்படி பயன்படுத்தினார்கள் என்று சொன்னால், ஒரு அரங்கேற்றத்துக்கு பெரிய புராண அரங்கேற்றம், நூல் அரங்கேற்றம் போன்ற அரங்கேற்றம் எல்லாம் பார்த்தால் பெரிய புராணம் அரங்கேற்றம் நடந்தது எங்கே? தில்லை சிதம்பரத்திலே. தில்லை சிதம்பரத்திலே பெரிய புராண அரங்கேற்றம் நடந்தது. அது நடந்தது 4ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 1139ஆம் ஆண்டு தொடங்கினது. April the 4th 1139 தொடங்கி ஓராண்டு காலம் நடைபெற்றது பெரிய புராண அரங்கேற்றம். தில்லையில் இருக்கிற அந்த ஆயிரங்கால் மண்டபத்தில் முற்று பெற்றது 22ஆம் தேதி ஏப்ரல் நெக்ஸ்ட் இயர் 1140. இது வந்து பெரிய புராண அரங்கேற்றம். இதே மாதிரி கம்பராமாயணம் அரங்கேறியது இருக்கின்றது. கம்பராமாயணம் அரங்கேறியது இருக்கின்றது. கம்பராமாயணம் எங்கே அரங்கேறியது என்று கேட்டால் ஸ்ரீரங்கத்திலே அரங்கேறியது. ஸ்ரீரங்கத்திலே தான் கம்பராமாயணம் அரங்கேறியது. இது அரங்கேறிய வருஷம் என்னென்று கேட்டால் அங்கே வந்து கிறிஸ்துவுக்கு பின் 886, கிறிஸ்துவுக்கு பின்னர் 886ஆம் ஆண்டு அந்த அரங்கேற்றம் அங்கே நடைபெறுகின்றது. அப்போ அங்கே அந்த அரங்கேற்றம் நடைபெறுகின்றது 886ஆம் ஆண்டு பங்குனி மாதம் 4ஆம் தேதி. தமிழுக்கு பங்குனி 4, அன்றைக்கு பங்குனி உத்தரம். பங்குனி உத்தரம் என்றால் எங்களுக்கு தெரியும் திருக்கல்யாணம் நடக்கிறது. அங்கேயும் பெருமாளுக்கும் திருக்கல்யாணம், ராமருக்கும் சீதைக்கும் நடந்ததெல்லாம் அங்கே நடந்தது, அப்படித்தான் நடந்தது. அப்போ இந்த பங்குனி உத்தர காலத்திலே தான் அந்த அரங்கேற்றம் அங்கே நடந்து இருக்கின்றது. அப்போ இதை பற்றி எல்லாம் அந்த காலத்திலே சொல்லி இருக்கின்றார்கள். அப்போ அந்த பாட்டிலே கூட இருக்கின்றது, எண்ணி சகாப்தம் 807 மேல், சாலிவாகன சகாப்தம் 807. இதுதான் எங்களுக்கு வருகிறது 885ஆம் ஆண்டு கிபி. மேற் சடையன் வாழ்வு புண்ணிய வெண்ணநல்லூர் தன்னிலே கம்பநாடன் பண்ணிய ராமகாதை பங்குனி உத்திரத்தில் கண்ணிய அரங்கர் முன்னே கவியரங்கேற்றினானே. இது கம்பராமாயணம் எந்த நாளில் அரங்கேற்றப்பட்டதுண்டு. சாலிவாகன சகாப்தம் 807, அது சரியாக கணக்குலேட் பண்ணி பார்த்தால் எங்களுக்கு கிறிஸ்துவுக்கு பின்னர் 885 பங்குனி மாதம் உத்தர நாள்.
இதில் ஒரு கேள்வி வரும் டாக்டர். அதாவது வந்து கிறிஸ்துவுக்கு பின்னர் கம்பராமாயணம் இயற்றப்பட்டிருந்தால் கம்பராமாயணத்தின்படி ராமர் கிறிஸ்துவுக்கு பிற்பட்டவரா என்ற ஒரு கேள்வி வரப்போகிறது. இது தமிழ் ரைட், ஓகே, அதுதான்.
தமிழ் கம்பராமாயணம் அதான். இது வந்து வால்மீகி பாடினது அது முன்னர். அடுத்ததாக இதே மாதிரியாக அடுத்தது வருகின்றது என்று கேட்டால் இதுக்கு வந்து கிராஸ் ரெஃபரன்ஸ் இருக்கு. சோழ மண்டல சதகமண்ட பாட்டு இருக்குது. அது சொல்லுது, திண்மையேறும் கம்பனிடம் செய்யத்தகும் பல் சிறப்பயர்ந்து நன்மையேறும் ராம கதை, ராமனுடைய கதை நட்பேர் புவியிற் தலைத்தேற, இந்த புவியிலே நிலைத்தோங்குவதற்காக உண்மை ஏறும் திருவரங்கத்து ஒருவன் சபையில், ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற சபையிலே உத்தர நாள் வண்ணமை ஏற அரங்கேற்றி வைத்தார் சோழ மண்டலமே. இப்போ 2 ரெஃபரன்சஸ் எங்களுக்கு வருகிறது. அப்போ இது கிறிஸ்துவுக்கு பின் 885 பங்குனி மாதம் 4ஆம் நாள் அந்த அரங்கேற்றம் நடக்குது. அப்போ இந்த கோயில்களில் இந்த அரங்கேற்றங்கள் சபைகள் அதுகளுக்கு பாவித்தார்கள் ஒன்று. ஆனால் யுத்தத்துக்கு ஒரு நாளும் பாவிக்கையில். கோயில்களுக்கு திரவியம் கொடுத்தார்கள். ஆனால் ராஜனுடைய திரவியத்தை பாதுகாக்கின்ற இடமாக கோயில் இருக்கவில்லை.
ஆ
எக்ஸெப்ஷன் வந்து அவருடைய முடியை அங்கே வைத்திருந்தார்கள். தில்லையிலே அந்த மரபு இருந்தது. சோழ மன்னர்களுக்கு முடி நடராஜரிடமிருந்து தான் கொடுக்கப்படும். ஏனென்று சொன்னால் அவர் ராஜ பிரதிநிதி இல்லையா, அவர் நடராஜருடைய பிரதிநிதியாகத்தான் அவர் அங்கே அரசாளுகின்றார். அப்ப அங்கே இருந்து முடி சூட்டுவதற்காக சோழ மன்னர்களுக்கு முடி இங்கே இருந்து கொடுக்கப்படும். அந்த முடியை அந்த நாளுக்கு கொடுத்த பின்னர் மீண்டும் கோயிலிலே இருக்கும். அதான் அந்த மரபு இருந்தது. அதுக்காக அரசனுடைய கஜானா திரவியங்கள் அங்கே இருந்தது. இல்லாட்ட போர்க்காலத்தில் எல்லாரும் கோயிலுக்கெல்லாம் வந்து விடுவார்கள் உடைப்பதற்கு. அதான் அங்கே இருக்கின்றது. அப்ப நல்ல வரையறை வைத்திருந்தார்கள். அடுத்ததாக இந்த கோயிலே வந்து சமூக கோயிலே வைத்தியசாலைகள் இருந்தன, பள்ளிக்கூடம் இருந்தது, மக்களுக்கு தான தர்மம் செய்வதற்குரிய வழிவகைகள் எல்லாம் இருந்தது. ஆனால் அதற்கு ஒரு இடமாக கோயிலை பயன்படுத்தி இருக்கிறார்கள் தவிர கோயில் வருமானத்திலே அது செய்யவில்லை.
கோயில் வரும்படியில் இப்போ நான் ஒரு தான தர்மம் செய்ய போகணும், அன்னதானம் செய்ய போகணும்னா கோயிலை பயன்படுத்தலாம். ஆனால் கோயிலில் இருக்கின்ற வருமானத்தை வைத்து நான் அதை செய்யக்கூடாது, செய்வதில்லை.
வருமானத்தில்
அதான் இந்த
இல்லை, கோயில் வருமானத்தை எப்படி கையாள வேண்டும், அதான் அந்த கேள்வி.
கோயில் வருமானத்தை அது வந்து சிவனுடைய சிவபுண்ணியங்களுக்கு கையாள வேண்டும். இது சிவபுண்ணியங்கள் என்னென்று கேட்டால் அதுவும் இருக்குது. சிவபுண்ணியங்கள், சிவபுண்ணிய தெளிவென்ற புஸ்தகம் இருக்கின்றது. சிவபுண்ணியங்கள் எவை என்று இந்த திருமந்திரத்திலே இருக்கின்றது. அது வந்து சிவபுண்ணியங்கள் எவை என்று கேட்டால் சரியை, கிரியை, யோகம், ஞானம். சரியை என்றால் கோயிலை சுத்தி செய்தல், துப்புரவு செய்தல், வெள்ளை அடித்தல், திருப்பணி செய்தல், அதெல்லாம் சரியை தொண்டு. கிரியை என்றது கோயில் பூஜைகள், ஹோமங்கள், மந்திரங்கள், அவற்றை கற்றல், அது. யோகம் என்றது யோக நெறியிலே யோகாசனம், தியானம், அவை. ஞானம் என்றது இப்படிப்பட்ட ஞான நூல்கள், இந்த விஷயங்களை கேட்டல், சிந்தித்தல், தெளிதல், அது இந்த இதில். அப்ப இந்த விஷயங்களுக்கு பாவிக்கலாம். இல்லாவிட்டால் அதை எடுத்து சமூக சேவை செய்தால் அது சமூகத்தை பாதிக்கும். இதுதான் சொல்வார்கள் சிவன் சொத்து குலநாசம். 3 level, 3 levels of dharma we have. One is self centred, எங்களை மையமாக கொண்ட தர்மம். இந்த எங்களை மையமாக கொண்ட தர்மத்தை செய்பவர்கள் போய் கோயில் சபையில் இருந்தால் யோசிப்பார்கள், கோயிலே இவ்வளவு காசு வருகிறது, இது எடுத்து எந்த பிள்ளை குட்டிக்கு கொடுக்கலாம், கொஞ்சத்தை என்னுடைய மனைவிக்கு கொடுக்கலாம், அது கொடுக்கலாம்னு சொல்லலாம். அது தன்னை மையமாக கொண்ட கீழ்நிலை, அது அதர்மம். ரெண்டாவது நிலை சமூகத்தை மையமாக கொண்டது, மற்றவர்களை மையமாக கொண்டது. அப்போ கோயில் வருமானத்தில் எடுத்து ஊரில் நாங்கள் அன்னதானம் கொடுக்கலாம், இத்தனை அநாத பிள்ளைகள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு சாப்பாடு கொடுக்கலாம், கல்வி கொடுக்கலாம், அப்படி யோசிப்பார்கள். ஆனால் அது கூட அங்கே அனுமதிக்கப்படவில்லை. அங்கே மூன்றாவது நிலை இறைவனை மையமாக கொண்ட தர்மம். எங்களுக்கு பெரிய புராணத்திலே 63 நாயன்மார்களை எடுத்து பார்த்தால் இறைவனை மையமாக கொண்ட தர்மமாகத்தான் இருக்கின்றது. ஆகவே கோயில் வருகிற வருமானம் வந்து இந்த விதிகளுக்கு பயன்படுத்த வேண்டும். அடுத்தது வந்து கேட்கிறீர்கள், இந்த கோயில் விதிகளை அவர்கள் தங்களுடைய வீட்டுக்கு பயன்படுத்தலாமாண்டு. கோயிலிலே முழு நேர பணியிலே அல்லது பகுதி நேர பணியிலே ஒருவர் வந்து தன்னுடைய
சம்பளமா வேதனமாக.
பூசகராக இருக்கின்றார், குருவாக இருக்கின்றார், நடத்துபவராக இருக்கின்றார் என்று சொன்னால் அவர் அங்கே சிவபுண்ணியம் செய்கின்றார். அப்ப அவருக்கு அந்த பணியிலே அவருக்கு பங்குண்டு இருக்கின்றது தானே. அது முழு நேர பணி. அதை சொல்வார்கள், அந்தணர்களுக்கு 6 விதமான